ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனால எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செய்வாங்கன்னு பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து சைவ பிரியாணி செய்கிறாங்க. அதை வாங்க எப்படி செய்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் வந்து தூங்கி எழுந்திரிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எப்பயே தூங்கி எந்திரிச்சிட்டேன்.
பிரியாணி
இப்போ குளிச்சுட்டு பிரியாணி.
என்னடா வீடியோவில் மாற்றி மாற்றி பேசுகிறோன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி முகுந்தன் வெஜ் பிரியாணி செய்ய போகிறான். அதுதான் வீடியோ எடுக்கலாம் வா வான்னு என்னை கூப்பிட்டு நச்சு பண்ணிக்கிட்டே இருந்தான். நான் சா நான் வந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் எல்லாம் ரெடி பண்ணி குளித்து ரெடியாக வச்சுருந்தான். நான் எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சு சரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனே உட்காந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டான். எப்பயாச்சும் அவனுக்கே மூடு வரும்போது தான் இந்த மாதிரி ஏதாச்சும் கிச்சன் சைடே போவான். மற்றபடி அவன்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டான். அவனோட குக்கிங் நல்லா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவன் இதில் என்னென்ன சேர்த்தானா அவன் பண்ணுற காமெடி எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. அவனே சொல்லுவான் அவன் என்னென்ன பண்ணான்னு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே காய்கறி பீன்ஸு எல்லாத்தையும் போட்டுட்டு வதக்கி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே அம்மா தான் சமைப்பாங்க. இன்றைக்கி நான் முதல் முறையாக சமைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாமே முதலே பண்ணி அரைச்சி வச்சுட்டேன். எங்கள் அக்கா கூப்பிட்டா தூங்க முடிச்சு தூங்கிட்டே இருக்குது.
வீடியோ இவ்வளோ காமெடியாக அவன் தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிறைய அந்த மசாலாஸ் எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு மசாலாவெல்லாம் வீட்டிலே அரைச்சிட்டோம். அதை நல்லா வதக்க விட்டுட்டோம். நல்லா அது வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா அது வந்து ஒரு நல்ல இதுவாக வரும். அப்புறமா வந்து இதில் வந்து அந்த மசாலா பொடி எல்லாமே வந்து உள்ளே போடணும். அவன் வந்து சமைக்க சமைக்கவே அவனுக்கு ஸ்மெல் வாசனை எடுத்து அவன் மாட்டும் அதை வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கான். அது ஸ்மெல் சூப்பராக கொஞ்சம் வந்தோடனே உப்பு தேவையான அளவு கல் உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த உப்பு தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டு பிரியாணி மசாலா முக்கியமாக இதுதான் தேவை. இதை வந்து எப்படி போடணும்னு அவன் சொல்லுவான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடிவல்ல கூட சொல்லுவாங்களே, மலைசாரல் மாதிரி இட்லி பொடியை தூவி விட்டு போட சொல்லுவாங்களே, அதே மாதிரி நான் வந்து மலைசாரல் மாதிரி பிரியாணி பொடியை தூவிட்டு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ்
சொன்னதை நீங்களே கேட்டிங்களா? எதெல்லாம் எதோட கம்பேர் பண்ணுறேன்னு பாருங்கள். போட்டு மறுபடியும் அடுத்த மசாலாஸ் எல்லாம் எடுத்து வீட்டில் அரைச்சதை எடுத்து இதையும் எப்படி போடணும்னு என் தம்பி சொல்லுவான். அதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து மலை மாதிரியே போடணும். நல்லா எல்லா மசாலையும் ஒன்றாவே சேர்த்தி அப்படி மட்டும் அந்த புகை வர வர கொஞ்சம் ஸ்பீடாச்சுன்னா பூம் பூம் அந்த மாதிரி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ்
வீடியோவிலே இப்படி தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். அம்மாவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க பின்னாடி. நெக்ஸ்ட் வந்து அரிசி போடுறதுக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணி படாத பாடு பட்டோம். டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் ஆகி மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இவனை அரிசி போட சொன்னால் அரிசியை பாதி கீழே கொட்டி கொட்டி வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு வேளையாக நானும் குளிச்சுட்டு வந்துட்டான். எனக்கு முன்னாடியே சாப்பாடெல்லாம் ரெடி ஆகி எனக்கு முன்னாடி எல்லாம் ரெடி ஆகி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சு என்னை வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி சாப்பிட்டான். ஃபைனலாக சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு அவனே சொல்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அக்கா சொல்லிச்சு, ஐயோ எப்படி தான் சாப்பிட போகிறோம், கேவலமாக இருக்கும்னு சொல்லிச்சு. இப்போ எங்கள் அக்காவுடைய வாய்ஸே நீங்களே கேளுங்க.
செமையாக தான் இருந்துச்சு. மறக்காமல் Kalai Ragalai YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
அதையும் மறக்காமல் அந்த பெல் பட்டனும் கீழே தான் இருக்குது, சப்ஸ்கிரைபும் கீழே தான் இருக்குது. ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி நிறையா லாங்ஸ் வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். Bye guys.